அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டம். ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்கார்.
நல்ல போல்டாக இதாக வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
அறுவடை செஞ்சு நெல்லை கொண்டு வந்து மூட்டையாக்கி மூட்டை கொண்டு வந்து உங்கள் அரசுகிட்ட கொடுத்து கொள்முதல் பண்ணுங்கன்னா எங்ககிட்ட கொள்முதல் பண்ண மாட்டீங்க, ஆந்திராவில் போய் கொள்முதல் பண்ணுவீங்க. ஓட்டத்தார்பாயும் ஷெட் இல்லாத ஒரு இடத்துலையும் கொண்டு போய் அந்த நெல் மூட்டையில போட்டு, ஏங்க இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் இந்த படப்பிடிப்பு நடத்துறதுக்கும் நீங்கள் எதுக்கு நாலாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணணும்? ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா கேனான் கேமராவோ சோனி கேமராவோ இருந்தால் பத்தாதா? திமுக மீது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மக் நீங்கள் மக்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவர், நீங்கள் போய் பார்க்கும்போதே ஒரு மண்டபத்தை வச்சு எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்களம் மகேஷ். சென்னையில பருவமழை தொடங்கிருச்சு. வருஷ வருஷம் என்ன நடக்குமோ இந்த வருஷமும் அதுதான் நடந்திருக்கு. அந்த வெங்காயம் தான் நடந்திருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில நாலாயிரம் கோடிக்கு மேல வடிகால் திட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்குன்னு பெருமை பீத்திக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் நடந்த மாதிரி தான் இந்த வருஷமும் நடக்குது. ரோட்லெல்லாம் தண்ணி நிக்குது, கடல்ல போய் கலக்கறக்கு வழி இல்லை, மழை தண்ணி செவரெல்லாம் உடஞ்சி உழுகுது. ரோட்ல தேங்கி நிற்கிற தண்ணியில ஒரு சிறுமி விழுந்து இறக்குறாங்க. இந்த பருவமழையால நிறைய பேர் இறக்கக்கூடிய கண்டிஷனுக்கு தள்ளப்படுறாங்க, நிறைய பேர் பாதிக்கிறாங்க. இதெல்லாம் எதனால நடக்குது? நாலாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இது ரிப்பீட் ஆகுது? துணை முதலமைச்சர் அவர் வந்து வெள்ள பாதிப்பான இடத்த போய் பார்க்குறதும், கண்ட்ரோல் ரூம்ல போய் உட்காந்து ஃபோட்டோ போடுறதும் மிகப்பெரிய ஒரு டிராமாட்டிக் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் இந்த படப்பிடிப்பு நடத்துறதுக்கும் நீங்க எதுக்கு நாலாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணணும்? ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா கேனான் கேமராவோ சோனி கேமராவோ இருந்தா பத்தாதா? எதுக்கு வடிகால் திட்டம் பண்றீங்க? எதுக்கு அத்தனை கோடி செலவு பண்றீங்க? என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு? ஒரு விஷயத்த சொல்றீங்க நீங்க, விஜய் அவர்கள் வந்து கரூர் மக்கள் பாதிச்ச மக்களை போய் பார்க்கல, அவர் வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுத்து இருக்காரு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, கலா அரசியலுக்கே வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆட்சி உங்ககிட்ட கொடுத்துருக்கோம், மக்கள் உங்களை நம்பி ஆட்சியை கொடுத்துருக்காங்க. ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்து மக்கள் பாதிக்காத வகையில ஒரு திட்டங்கள் செயல்படுத்துறது அரசாங்கத்தோட வேலை. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல போயிட்டு போட்டோ ஷூட் நடத்திட்டோ, கா பேண்ட்டை மடிச்சு கட்டிட்டு நின்றுட்டு, கொடை பிடிச்சி நின்றுட்டு, ஸ்டைலாக நின்றுட்டு படம் போட்டு ட்விட்டர்ல வந்து நான் பார்வையிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறக்கோ வந்து மக்கள் உங்கையில் ஆட்சி கொடுக்க கிடையாது. அது சரி, பருவமழை பெய்ய ஆரம்பிச்சோன்னே கிட்டத்தட்ட பாதி விவசாயிகளோட நெற்பயிர்கள் வந்து தண்ணியில முழுகிருச்சு. அதுக்கு ஒரு ப்ராப்பரான திட்டம் கிடையாது டெல்டா மாவட்டங்கள்ல.
அப்படி ஏதோ அடிச்சு பிடிச்சி வாயை வைத்தியம் கட்டி சோறு தண்ணி இல்லாமல் வெடிய வெடிய பாதுகாத்து அந்த பாதி நெற்பயிரை அறுவடை செஞ்சு நெல்லை கொண்டு வந்து மூட்டையாக்கி மூட்டை கொண்டு வந்து உங்க அரசுகிட்ட கொடுத்து கொள்முதல் பண்ணுங்கன்னா எங்ககிட்ட கொள்முதல் பண்ண மாட்டீங்க, ஆந்திரால போய் கொள்முதல் பண்ணுவீங்க ரேஷன் கடைகளுக்கு. சரி, கொள்முதல் தான் உருப்படியா பண்ணல, அந்த நெற்களை கொள்முதல் பண்ற வரைக்கும் பாதுகாத்து வைங்கன்னு சொன்னா ஓட்டத்தார்பாயும் ஷெட் இல்லாத ஒரு இடத்துலையும் கொண்டு போய் அந்த நெல் மூட்டைகளை போட்டு மழையில நனைய விட்டு அந்த நெற்பயிர்களெல்லாம் முளைச்சு அந்த முளைச்ச நெற்பயிரை மாட்டுக்கு கொண்டு அரைச்சி ஊத்துனா கூட சாப்பிடாது, அந்த அளவுக்கு ஒரு கசப்பு தன்மை இருக்கும். இந்த நெற்பயிர்கள் வீணா போனதை பத்தியும் இந்த நெல் மூட்டைகள் முளைச்சதை பத்தியும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்காரு. ஒரு விவசாயிகளோட மனசை புரிஞ்சுக்காம விவசாயிகளோட உழைப்பை கொச்சப்படுத்துற மாதிரி செயல்பட்டு இருக்க திமுக அரசு கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்புற நேரம் வந்துருச்சு அப்படின்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி இந்த புயல் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வலுப்பெற்று இந்த நெல்லெல்லாம் வந்து முளைச்சதோ அதே மாதிரி திமுக மீது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எப்படி இந்த நெல் முளைச்சதோ அதே மாதிரி மக்கள் மத்தியில எதிர்ப்பு முளைச்சு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில விட்டு அகற்றி வீட்டுக்கு கொண்டு செல்லுவாங்க, வீட்டுக்கு தாட்டுவாங்க அப்படின்னு எங்க தலைவர் அறிக்கை விட்டிருக்காரு. இத்தனை பிரச்சனைகள் தமிழகத்துல போயிட்டு இருக்கிறப்போ அரசியல்களை எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சுத்தியும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை சுத்தியுமே வந்து பயணிச்சிட்டு இருக்கு. ஊடகமா இருக்கட்டும், அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், தலைவர் விஜய் அவர்கள் பற்றிய கருத்துல சொல்றதும் அவரோட கருத்துக்கான பதிலை கொடுக்கறதும் தான் இப்போ மும்முரமா இருக்காங்க. ஆனா மக்கள் குறைகள் எடுத்து மக்கள்கிட்ட சொல்றதுக்கு எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் தயாரா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை செய்தியில இருந்தா மட்டும்தான் மக்கள் பாக்குறாங்க. அதனால விஜய் அவர்களை வச்சு அரசியல் பண்றது எந்த அளவுக்கு சாத்தியமோ அதைத்தான் எல்லா அரசியல் கட்சியும் பண்றாங்க. ஆளுங்கட்சி இன்னைக்கு அதைத்தான் பண்ணிட்டு இருக்கு. என்னைக்கெல்லாம் மக்கள் குறைகள் அதிகமாகுதோ அன்னைக்கு விஜய் அவர்கள் மேல ஏதோ ஒரு அவதூறு பரப்புறதுல ஐடியில இருக்க அவங்களுடைய இரநூறு ஓபீஸை கிளப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரிதான் இந்த தடவும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நெற்பயிரோட பிரச்சனையும் இந்த மழை வெள்ளத்து பிரச்சனையும் டைவர்ட் பண்றதுக்காக எங்க தலைவர் அவர்கள் வந்து அந்த குடும்பங்களை, கரூர்ல இறந்த ஆஹ் எங்க தோழர்களோட குடும்பங்களை சென்னையில் அழைச்சு சந்திச்சாரு. அதை சார்ந்த விமர்சனங்களை வந்து கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க மட்டும் சொல்றது கிடையாது, கூட்டணி கட்சியிலேயும் உடனே அவுத்து விட்டுறாங்க. இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவாங்கல்ல, தான் ஆடாட்டியும் தன் தசையாடும் அப்படிங்கிற மாதிரி திமுக வந்து விமர்சனம் வைக்கிறதுக்கு காரணம் இல்லாட்டி திமுகவோட கூட்டணி கட்சிகளான விசிகா போன்ற கட்சிகளை வந்து ஒரு கருத்து சொல்ல விட்டுருவாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் வந்து அந்த குடும்பங்களை சந்திச்சதை கொச்சையா விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அதே கரூர் மக்கள் அவங்களுக்கு வந்து ஆறுதல் கொடுக்க சொல்றதுக்கு நீங்க போயிருந்தீங்க, நேர்ல போக கிடையாது, ஒரு மண்டபத்துல கூப்பிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நிதி கொடுத்து ஒரு காம்பன்சேஷன் கொடுத்து அவங்கள அங்கே வச்சு தான் நீங்கள் பார்த்தீங்க, நேரில் போய் பார்த்தீங்க. நீங்கள் மக்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவர், நீங்கள் போய் பார்க்கும்போதே ஒரு மண்டபத்தில் வச்சு தான் கொடுக்குறீங்க. ஒரு நிம்மதியாக மனசுட்டு அந்த குடும்பத்தோட பேசுறதுக்கு நினைக்கிறாருங்க தலைவர். அவங்க வழியில பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால பிரைவேசி இருக்கணுன்றக்காக அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கான விஷயங்களை பண்ணி கொடுத்து உண்மையா உணர்வுபூர்வமா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பேசி அவங்கள வந்து வழி அனுப்பிச்சு வச்சிருக்காரு எங்க தலைவர் அவர்கள். இதை வந்து ஒரு கொச்சையான ஒரு விமர்சனம் பண்றதெல்லாம் வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியா தான் நான் பாக்குறேன். ரெண்டாவது, சீமான் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து அந்த குடும்பங்கள் வந்து சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அந்த குடும்பங்களை வந்து சாட்சியங்களை கலைக்க பாக்குறாரு நேர்ல கூட்டிட்டு போய் பேசி அப்படின்னு. இதே சீமான் அவர்கள் தான் ஏன் இன்னும் விஜய் போய் பார்க்கல, ஏன் இன்னும் விஜய் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டை அடிச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஏன் போய் பா கூட்டு வச்சு பார்த்தாரு, விசாரணையை சாட்சியங்களை கலைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தான் பின்னாடி என்ன பேசணும்னு தெரியாமையே மைக் அடிக்கின்றக்கா என்ன வேணாலும் பேசக்கூடிய நபர் சீமான் அவர்கள். போலினா போலின்னு சொல்லுவாங்க, போயிட்டா ஏன் போனார் சாட்சி கழிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு மினிமம் பேர் மார்ஜின் பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் கூட ஃபாலோ பண்ணாத தலைவர்கள் தான் இன்னைக்கு வந்து எல்லா கட்சியோட தலைவர்களாக செயல்பட்டு இருக்காங்க. இவர்களுக்கு மத்தியிலெல்லாம் அரசியல் செல்றது ரொம்ப கடினமான விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அரசியல் பாடங்களை கற்றுக்கிட்டு மக்கள் மத்தியில் நாங்கள் களம் காணுவோம். மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. எவ்வளோ பெரிய பின்பங்கள் எங்களுக்கு எதிராக கிளப்பப்பட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய அவதூறுகள் கிளப்பப்பட்டாலும் சரி, அந்த அவதூறுகளையும் அந்த போலியான பின்பங்களையெல்லாம் உடைச்செறிஞ்சு மக்கள் மத்தியில நிச்சயமாக மக்களுக்கான கட்சி நாங்கன்னு ஆணித்தரமா நம்ப வச்சு மக்களோட நம்பிக்கையை பெற்று மக்களோட வாக்கை பெற்று நூறு சதவீதம் எங்களோட தலைமையில ஆட்சி அமையும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உண்மைதான், எங்க தலைவர் வந்து அந்தந்த குடும்பங்களை வந்து அங்கங்க சந்திக்க முடியல, பர்மிஷன் கிடைக்காது, மண்டபம் கிடைக்காதுன்ற காரணத்தினால லேட் ஆகக்கூடாது அப்படின்றதுனால முப்பது நாளுக்குள்ள அந்த ஒரு உயிரிழப்பு நடந்த குடும்பத்தை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு தார்மீக அடிப்படையில எங்க தலைவர் அவர்கள் வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்க அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் சென்னையில் அழைச்சிட்டு வந்து பார்த்தாரு. ஆனா உங்களை மாதிரி வெட்டி அரசியலுக்கோ இல்லை வெட்டி விளம்பரத்துக்காகவோ எங்க தலைவர் பார்க்க கிடையாது. உண்மையாலுமே உணர்வு பூர்வமா அவங்களோட வழியில நாங்க பங்கெடுத்துக்கணும் அப்படின்றக்காக எங்க தலைவர் அவர்கள் வந்து தனியா அவங்கள கூப்பிட்டு மனசு விட்டு பேசியிருக்காரு. இது வந்து எங்க கட்சியை சார்ந்தவங்களோ எங்க தலைவர் அவர்களோ எங்க நிர்வாகிகளோ சொல்ல கிடையாது. எங்க தலைவரை சந்திச்சுட்டு வந்த பொதுமக்கள், அதாவது அந்த இழப்பான அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த தாயோ அந்த தந்தையோ அந்த குழந்தைகளோ ஒவ்வொருவரும் வந்து எங்க தலைவரை தனித்தனியா பார்த்துருக்காங்க. அதுல ஒரு பெரியவர் வந்து சில வார்த்தைகள் வந்து மீடியால சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே கண்ணு கலங்கிருச்சு. எங்க தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன நிலையில் இருக்காரு, இந்த இழப்புனால எவ்வளவு தூரம் மனசு உடஞ்சு கிடக்குறாரு, மன உளைச்சல் இருக்காரு அப்படிங்கிறது அந்த பெரியவரோட வார்த்தைகளை தெரிஞ்சுது. அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்றேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தார்.
ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்ப இழைச்சிட்டார். முதல்ல இருந்த விஜய்க்கும் நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்கார்.
நம்ம கூட தெம்பா இருக்கோம்.
இடமா.
ஏன்னா சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்ல போல்டாக இதாக வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த பெரியவரும் அந்த அம்மாவும் ஓப்பனாகவே சொல்கிறாங்க, விஜய் அவர் வந்து திரையில போல்டாக பார்த்தோம், இப்போ வந்து முடிய கூட வெட்டாமல் ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்காரு, ரொம்ப இழைச்சி போயிட்டாரு, ரொம்ப மன வேதனையில் இருக்காரு, ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்களிடம் வர இருந்து வர்ற அந்த வார்த்தைகளே தெரியுது, தன்னோட கட்சியை சேர்ந்த தோழர்கள் நம்மளை பார்க்க வந்து இறந்துருக்காங்க. அந்த வழியில எந்த அளவுக்கு அவர் பங்கெடுத்திருந்தா இந்த ஒரு வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வந்திருக்கும். உண்மையாலுமே தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு மனசாட்சியுள்ள மனுஷன். அரசியலில் இந்த அரசியல் தீய சக்திகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு மனப்பக்குவம் வந்து இறைவன் கொடுக்கணும்.